Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வா, வந்து என் பக்கத்தில் வந்து அமரு. உங்களிடம்தான் நான் ரொம்ப நாளாகவே சில விஷயங்களை பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் எதையுமே புரிந்து கொள்வதே இல்லை. தயவு செய்து எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் எல்லாமும் மாறும். நீங்கள் குழப்பிக் கொள்வதினால் எல்லாமும் அப்படி அப்படி நிற்கும் என்பதெல்லாம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமும் இங்கு மாறும். எல்லா விதமான திருப்பத்தையும் எல்லா விதமான ஏற்றத்தையும் பார்க்கத்தானே போகிறீர்கள். எதற்காக நீங்கள் குழம்பி தவிக்கிறீர்கள்? யார் யாரோ என்னென்னமோ சொல்கிறார்கள், அதுதான் வாழ்க்கையில் நடக்குமோ என்று நினைக்கிறீர்கள். இங்கு தெய்வம் எடுப்பதுதான் முடிவு என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். தெய்வங்களாகிய நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் இன்பத்தை கொடுக்க வேண்டும் என்றே நினைக்கிறோம். ஆனால் சிலர் இங்கு தேவையில்லாமல் உங்களுடைய மனதை போட்டு குழப்பி விடுகிறார்கள். நீங்கள் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இவ்வுலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? வாழ்க்கையில் சரியான முடிவெடுக்க தெரிந்து கொள்ளுங்கள். சரியான விஷயத்தை செய்வதற்கு பழகுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் நிறைய நல்ல விஷயத்தை செய்திருந்தாலும் இதற்கு மேல்தான் உங்களுடைய வாழ்க்கை ஒரு கட்டத்தை பார்க்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக மன உளைச்சல்களுக்கு ஆளாகி இருக்கிறீர்கள். அதிகமாகவே சில விஷயத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆளாகிவிட்டீர்கள். ஆனால் அது அனைத்தையும் தூக்கி போட்டுவிட்டு நிம்மதியாக அனைத்தையும் என்னால் கடக்க முடியும், நிம்மதியாக நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வேன், நிம்மதியாக எல்லாமும் இருக்கும் என்று நம்புங்கள். நீங்கள் வாராகி நம்பிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் மற்றபடி வேறு எதற்கும் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. வாராகிதான் உங்களுக்கு அனைத்துமாகவே இருக்கிறேன். நீங்கள் எல்லா பொழுதுகளும் சிரித்து கொண்டே இருங்கள். எல்லா பொழுதுகளும் அற்புதமாக இருங்கள். உங்களுடைய மனதுக்குள் அதிகமான கவலைகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இருக்கிறது, அதுவும் உங்களுக்கு அளவு கடந்து போகும் பொழுது பிரச்சனையை தரும், மன உளைச்சல்களை தரும். அதனால் ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மன உளைச்சல்கள் இருக்கும் பொழுது என்னுடைய படத்திற்கு முன்போ இல்லை கோவிலுக்கு வந்தோ என்னிடம் வந்து அனைத்து விஷயத்தையும் சொல்வதற்கான முயற்சிகளை எடுங்கள். நீங்கள் எல்லா காலமும் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையை தவிர உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பது என் ஆசையே அல்ல.
இங்கு நிறைய பேருக்கு தெய்வம் என்றால் என்னவென்பதே புரியவில்லை. புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இந்த வாராகி தாயானவள் நீ தாய் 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 என்கின்றாய். இந்த வாராகி தாயானவள் உங்களை ஒவ்வொரு காலத்திலேயும் காப்பேன். ஒவ்வொரு நேரத்திலேயும் உங்களை அழகாகவே கொண்டு வருவேன். நிம்மதி, சந்தோஷம், யோகம் என்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நீங்கள் இன்றும் என்றும் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பீர்கள். இந்த வாராகி ஒருவன் நம்பிவிட்டால் எக்காரணத்தை கொண்டும் கவலைப்படக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் மன உளைச்சல்களை ஆளாக்கக்கூடாது. நீங்கள் இன்றும் சரி என்றும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கையில் இன்றும் சரி என்றும் சரிதான் ஒரு திருப்தி கிடைக்கும் என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தெளிவுகள் கிடைக்கும். ஒரு நபர் தெய்வத்தை நம்பிவிட்டார் என்றால் அவனை எப்பொழுதும் அந்த தெய்வம் காக்கும். அது மட்டும் அல்லாமல் அவனுடைய குடும்பமே செழிக்க ஆரம்பிக்கும். நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை முடிவெடுத்துக்கொள். வாராகி ஆனவள் எப்பொழுதும் துணையாகத்தான் இருப்பேனே தவிர துணை இல்லாமல் கைவிட்டு விட மாட்டேன். யோகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் மற்றும் பலவிதமான மாற்றத்தையும் நான் தருவதற்கு தயாரான நிலைமையிலேயே இருக்கிறேன். வெளியிலிருந்து பார்க்கும் எல்லோரும் ஏதேதோ சொல்வார்கள். ஆனால் என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். உனக்காக நான் என்றும் நல்லது மட்டுமே தான் செய்வேன் என்பதும் தெரியும். என்னை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நான் நிம்மதியே தருவேன். உங்களுடைய கர்ம வினை அனைத்தும் முடிந்தது. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் எல்லா விதமான விஷயத்திலேயும் எல்லாமும் முடிந்தது. இனி எல்லாம் நல்லதுக்கே. ஜெய் வாராகி.